Hi viewers, இதுவரைக்கும் யூடியூப்ல Al-Shaji Farm அப்படிங்கிற எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண இருபத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Al-Shaji Farm அப்படிங்கிற எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. உங்கள் அல்சாஜி பண்ணையிலிருந்து வண்ணங்கள் மற்றும் உயரங்கள், அகலம் அனைத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட குட்டிகள் தமிழ்நாடு முழுவதும் வாரம் ஒரு முறை அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தேவையெனில் முன்கூட்டி எங்கள் பண்ணையை தொடர்பு கொள்ளவும். எங்களது மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ரோலிங்கில் நாங்கள் விட்டுள்ளோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் செய்வோம். அனைத்து குட்டிகளும் முட்டுக்கடாய்கள் குட்டுறதுக்கும் பண்ணைகள் முறையில் வளர்ப்பதற்கும் பக்ரீத் பர்பஸ்க்கும் எல்லாத்துக்கும் சிறந்த குட்டிகளாக நாங்கள் தேர்வு செய்து அனுப்பி கொண்டிருக்கின்றோம். உங்கள் தேவையெனில் முன்கூட்டியே எங்கள் பண்ணையை தொடர்பு கொள்ளவும். அனைத்து விதமான குட்டிகளும் எடுத்து தரப்படும். ஒவ்வொரு வீடியோஸையும் நம்ம புது புது விஷயங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து கத்தாழை கொடுக்கறத பற்றி பார்க்க போறோம். கத்தாழை, இத கற்றாழைங்கிறது எப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு வகையான கற்றாழை இருக்கு. ஒன்னு சோற்று கற்றாழைன்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு நார் கற்றாழை அப்படிம்பாங்க. நார் கற்றாழைங்கிறது வந்து நம்ம வேலி ஓரமா வந்து பாதுகாப்புக்கு வைக்கக்கூடியது. சோற்று கற்றாழை அப்படிங்கிறது வந்து நம்ம வீடியோல எல்லாருமே நம்ம வளர்க்கக்கூடியது. இந்த கத்தாழை பத்தி ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த கத்தாழை வந்து பொதுவாகவே இந்த கத்தாழைக்கு வந்து அதிக மருத்துவ குணம் உடையது. இந்த கத்தாழை வந்து எல்லா வகைக்கும் எல்லா நோய்க்கும் பல நோய்க்கு வந்து இது மருந்தா இருக்கு. அதாவது மனிதன்ல இருந்து விலங்குகள் வர எல்லாத்துக்குமே வந்து இந்த கத்தாழை வந்து ஒரு பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லான மருந்தா இருக்கு. ஆண்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பொதுவாக இதான் கத்தாழை வந்து நம்ம ஆண்கள் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு, அதுவும் உடல் உஷ்ணம் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து இந்த கற்றாழை வந்து நல்ல மருந்தா இருக்கு. பெண்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனை, மித்தபடி இந்த உடல் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு வந்து இந்த கற்றாழை வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான மருந்தா இருக்கு. மேல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கற்றாழை வந்து உங்களுக்கு தலையில பொடுகு தொல்லை இருந்தாலும், அதுக்கப்புறம் முகத்துல வந்து பருத்தொல்லை இருந்தாலும் நம்ம வந்து இந்த கற்றாழை வந்து அதோட ஜெல்லை நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது இல்லாம கற்றாழை பத்தி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நேச்சராகவே கற்றாழை வந்து நம்ம மணல்ல நட்டி வைக்காம காத்துல நம்ம கட்டி வீட்டு வாசல்ல கட்டி வச்சோம் அப்படின்னாலே அதுலயே வந்து ஏழு வருஷம் உயிர் வாழக்கூடிய தன்மை வந்து இந்த கற்றாழைக்கு உண்டு. கற்றாழையை பொறுத்த மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கண்ணு நம்ம வச்சோம் அப்படின்னா அது மூலியமா நிறைய பக்கடிச்சு நிறைய வரக்கூடியதான் அந்த கற்றாழை. இந்த கற்றாழை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு கண்ணு வச்சாலே போதும், அது வந்து உங்களுக்கு நிறைய கண்ணா பெருகிரும். இப்ப உங்களுக்கு மேல அந்த டேபிள் மேல வந்து நான் கற்றாழை சாம்பிள் தான் வச்சிருக்கேன். அது எப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா தொட்டிலையும் வளர்க்கலாம், தரையில மட்டும் தான் வளர்க்கணும் இல்ல, தொட்டிலையும் வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் வந்து நான் அதை வச்சிருக்கேன். நாங்களும் எங்க பண்ணையில வந்து அப்படிதான் தொட்டியில வச்சிருக்கோம். என்ன ஒரு காரணம்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா தொட்டியில வளர்க்கும் போது நம்ம சாதாரணமாவே இல்லாம ஒரு அழகு செடி மாதிரி நமக்கு இருக்கும், பாக்குறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கும். கற்றாழை வந்து நம்ம ஆட்டுக்குட்டிக்கு வந்து கண்டிப்பா கொடுக்கணும், ஆடு மாடு எல்லாத்துக்குமே கொடுக்கணும். என்ன ரீசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து அதிகமாக வந்து இந்த சில நேரங்களில் வந்து யூரின்ல வந்து பிளட் போகும், அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகும். அதெல்லாம் எதனால ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் உஷ்ணத்தினால தான் ஆகுது. மேற்கொண்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சில பொட்டை ஆடுகள் வந்து அது குறிப்பிட்ட வயது வந்து அது பருவம் அடையாமல் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில், அதுக்கப்புறம் மாடு செனை பிடிக்காத நேரத்தில், இந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து வீக்கெண்டுக்கு ஒருக்க வந்து நம்ம கற்றாழை கொடுக்க ரொம்ப ரொம்ப நல்லது. கற்றாழை கொடுக்கறதுனால என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு உடல் ரீதியாக உள்ள பிரச்சனைகள் வந்து கியூர் ஆகும். மேற்கொண்டு இந்த கற்றாழை வந்து சில கற்றாழை வந்து கசப்பு தன்மையோட இருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு இயற்கையாகவே நம்ம டிவார்மிங் பண்றதுக்கான ஒரு சொல்யூஷனாகவும் இது இருக்கு. கத்தாழை வந்து நம்ம கொடுக்கறதுனால கண்டிப்பான முறையில் ஆடுகளுக்கு வந்து பல அட்வான்டேஜஸ் நிறைய ஏற்படுது. அதை வந்து நம்ம என்னென்னு விளக்கி தான் உங்களுக்கு இந்த வீடியோஸ் நான் காட்ட போறேன். இப்போ நம்ம ரேனோசரஸ் பார்த்துருப்பீங்க, கடுமையாக சேட்டை பண்றான். இவனுக்கு நம்ம கத்தாழை கொடுக்க போறோம். அது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன். அதையும் ஃபுல்லா பாருங்க. இப்போ வந்து நம்ம ரேனோசரஸ் கொடுக்க முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன் பாருங்க. இது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா என் வீட்டில் நான் ஒரு அழகுக்காக நான் அதாவது செல்லமாக வளர்க்கக்கூடிய ஆடு தான் இந்த ஜமுனாபுரி ஆடு. இது வந்து நைட்டு யூரின் வந்து இப்படி ரெட்டிஷாக போயிருக்கு. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா யூரினில் வந்து பிளட்டு கலந்து போகுது. என்ன காரணம்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு அந்த நான் சொன்ன மாதிரி ஹீட்டு தான். இது வந்து ஆடு குட்டி ஆடு தான், ஆனால் வந்து அது வந்து யூரினில் வந்து பிளட்டு போகுது. இது என்ன ரீசன் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுதான் காரணம். நம்ம உடம்பு ஹீட்டம், உடல் உஷ்ணம், இதனால தான் வந்து இந்த ஆடுகளுக்கு வந்து இப்படி போகுது. இதை சிலவங்க புதுசாக பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் பயந்துருவாங்க. இப்போ என் வீட்லேயுமே வந்து பார்த்துட்டு உடனே பயந்துட்டாங்க. பயந்தான் வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்போ தான் எனக்கே வந்து இந்த கான்செப்ட் தோணுச்சு. அப்போ இதே மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து எல்லா ஆடுக்குமே இது கொடுக்கலாம். வெள்ளாடுலேருந்து, செம்பரி ஆடுலேருந்து, மாடுலேருந்து, ஆண் மாடுலேருந்து, பெண் மாடுலேருந்து எல்லாத்துக்குமே வந்து இதை நம்ம கொடுக்கலாம். நல்ல ஒரு சொல்யூஷனான ஒரு ரீஸ் இதுதான் இது. நான் அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாருங்கள். இப்போ ரேனசர்ஸுக்கு கொடுப்போம், வாங்க பார்க்கலாம். இது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இதான் வந்து சோற்று கத்தாழை, அதாவது கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இதை நம்ம உடைச்சோம் அப்படின்னா இதுல இருந்து ஒரு ஜெல்லு மாதிரி வரும். இதுதான் எல்லாமே வந்து நம்ம இயற்கையாகவே இதுல வந்து மருத்துவ குணம் உடையது. இது இங்கிலீஷ்ல வந்து ஆலோவேரா அப்படிம்பாங்க. ஆலோவேரா ஜூஸ் இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக நம்ம செயற்கையாகவே வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் பண்ணாம நேச்சராகவே ஒரு கத்தாழை நம்ம வீட்டில் வச்சு அதை இருந்து நம்ம உடச்சி குடிச்சு சாப்பிட்டு இந்த மாதிரி பண்றதுனால எல்லா விதத்துலயுமே நமக்கு ஒரு பல சொல்யூஷனா இருக்கு. இது வந்து எல்லாருமே வீட்டில் வச்சு வளர்க்கலாம். இப்போ இதை தான் வந்து நம்ம ஆடு கொடுக்க போறோம். இது வந்து உங்களுக்கு சாம்பிள் காட்டுறதுக்காக தான் வந்து சின்ன இதா இருக்கு. நான் இது கொடுக்க போறது இல்ல, இதுல கொஞ்சம் பெரிய கத்தாழையா கொடுக்குறேன் பாருங்க. இப்போ இதை வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து இப்போ அறுத்த ஃப்ரெஷ் கத்தாழை. இந்த கத்தாழையில வந்து நமக்கு வந்து இந்த சென்டர் பாயிண்ட் தான் தேவை. என்ன காரணத்தினால அப்படின்னா இதுல தான் அந்த அந்த சதப்பத்து அதிகமா இருக்கும், நீர்ச்சத்து இதுல தான் இருக்கும். இதை பொறுத்தளவுல நீங்க இதை கட் பண்ணணும் அப்படிங்கும்போது மெல்லிசா உள்ள கத்தி வாங்கிக்கிடுங்க. என்ன ஒரு காரணத்தினால அப்படின்னா நம்ம வீட்டில் கிச்சன் யூஸ் பண்ற கத்தி வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகமா இருக்கும். இது ரொம்ப மெல்லிசா இருக்கிறதுனால நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். முதல்ல இது என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த ஓரத்துல இருக்கிற அந்த சைடுல வந்து முள் இருக்கும், இதை ஃபுல்லா சீவி எடுத்துருங்க.
வெட்டும்போது பார்த்து கையில் குத்திரும், ஏன்னா கத்தி வந்து ஷார்ப்பாக இருக்கும். இப்போ இதில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஜெல்லு மாதிரி வருது. இது எல்லாமே வந்து சத்து தான். இப்போ இதை தான் வந்து நம்ம பீஸ் பீஸாக போட்டு ஆடு கொடுக்க போகிறோம். என்ன அளவுனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம எப்படினாலும் கொடுக்கலாம். இப்போ வந்து நான் இதை ஆடு கொடுக்குறேன் பாருங்க. இப்போ இது வந்து நான் இதை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு எல்லாமே உள்ள இருக்கு, எல்லாமே நீர் சத்து தான். இது சாப்பிட்றதுனால ஆடுகளுக்கு உள்ள வயிற்றுக்குள்ள உள்ள பிரச்சனைகள், ப்ளஸ் உடல் உஷ்ணம், கண் வழியா நீர் வர்றது, இந்த மாதிரி அதாவது வெப்பத்தினால இப்போ வரக்கூடிய மே மாசமா கடுமையான வெயிலா இருக்கும். ஸோ அந்த வெப்பத்தெல்லாம் தணிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம இதெல்லாம் பண்ணியே ஆகணும். இப்போ வந்து கரெக்டாக ஆடு சாப்பிட்ற மாதிரி ஒரு பீஸ், அதாவது நம்ம ஜெல்லி சாப்பிடுவோம்னா அந்த பீஸ் மாதிரி நம்ம வெட்டிக்கணும். இதை கூட கொடுக்கறதுனால பிரச்சனை இல்லை, ஆனால் கரெக்டாக ஆடுக்கு கொடுத்துடணும். இப்போ இந்த கத்தாழைகளை வந்து வெட்டின கத்தாழைகளை வந்து நான் ஆடு கொடுக்க போகிறேன். எப்படி கொடுக்கணும்னு பாருங்க. நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பவும் பண்ற மாதிரி தான். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆடுக்கு டேப்லெட்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு. அது மாதிரி தான் நம்ம வந்து நம்ம கொடுக்க போறோம். வா, ஆ தெரிஞ்சு போச்சு, ஆமா ஏதோ கொடுக்க போறாம அப்படின்னு. இந்தா இந்த விரலை வந்து ஆட்டுக்கு பல் இல்லாத அந்த சென்டர் பாயிண்ட் இப்படி விட்டு இந்த மாதிரி இப்படி தாங்கல் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு பொசிஷன் கிடைக்கும். இந்த மாதிரி இப்படி வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா முழுசா சவச்சு முழுங்குற வரைக்கும் வச்சிருக்கணும். வாய்க்குள்ள விரல விடும்போது பார்த்து விடணும். என்ன ஒரு ரீசன் பார்த்துட்டீங்க அப்படின்னா விரலை கடிச்சிரும். ஆடுக்கு கத்தாழை கொடுக்குறேன்னு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு எதுவும் அலைஞ்சிட்டு இருக்காதீங்க. கொஞ்ச நேரம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுவே கடிச்சு சாப்பிட்ரும். நம்ம கொடுத்த கத்தாழை வந்து முழுசா ஆட்டோட வாயில போய் சேரணும். தோலோட கொடுக்கறத பத்தி ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சத்து தான். கரெக்டாக ஒன் பை ஒன்னா கொடுக்கணும், மொத்தமாக கொடுக்காதீங்க. மொத்தமாக கொடுக்கும்போது ஆடுக்கு உள்ள தொண்டையில இறங்காது, தொண்டையில மாட்டிக்கிடும். ஸோ அதனால ஒன் பை ஒன்னா கரெக்டாக கொடுங்க. பொதுவாகவே பெட்டை ஆடுகளுக்கும் சரி மாடுகளுக்கும் சரி இதெல்லாம் கொடுக்கும்போது, அதாவது இந்த செனை பிடிக்க பருவம் வந்து செனையாகலை, உடல்ல போதுமான சக்தி இல்லை அப்படிங்கக்கூடிய இதுகளுக்குலாம் நம்ம இது கொடுக்கலாம். இது வீக்கெண்டுக்கு ஒருக்கா நீங்கள் கொடுக்கும்போது அது உடல் ரீதியாக, அதாவது குடல் அந்த மாதிரி ரீதியாக உள்ள பிரச்சனைகள், குடல் புண்ணு எதுவும் இருந்துச்சுனாலும் இது நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். முழுசா சவைச்சு முழுங்குற வரைக்கும் கரெக்டாக வாட்ச் பண்ணிடுங்க. என்ன காரணம்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடு வந்து நம்ம முன்னாடி சவைக்கிற மாதிரி சவைச்சிட்டு நம்ம அங்கே தள்ளி போனதுக்கப்புறம் துப்பிடும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக வாட்ச் பண்ணுங்க.
பெரும்பாலும் இந்த கத்தாழை கொடுக்கறது யாருன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, யார் வந்து ஆடு மாடுகள் கூடவே இருந்து மெயின்டைன் பண்றாங்களோ அவங்க கொடுக்கறது நல்லது. என்ன ஒரு காரணம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அது புது ஆள் யாரும் பக்கத்துல வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஒரு பயப்படும். அந்த பயத்திலே வந்து கூச்சத்திலே வந்து சப்போஸ் முட்டிடலாம். அந்த மாதிரி ஒரு இதுகளை சந்திக்காம கரெக்டாக யார் ஆடுகளை பக்கத்துல உட்காந்து மெயின்டைன் பண்றாங்களோ அவங்களே இதை ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். முழுசா ஆடு சாப்பிட்ற வரைக்கும் கூடவே இருந்து பார்த்துடணும். அது சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் அதை விட்டா போதும். மாடுக்குமே வந்து நீங்கள் இதே மாதிரி கொடுக்கலாம். இது நீங்கள் கொடுக்கறதுனால பொதுவாக ஆண் மாடாக இருந்தால் அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியாகும், உடல் உஷ்ணங்கள் குறையும், கண்ணில் இருந்து நீர் பொங்குறது, யூரின்ல பிளட்டு போகிறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம இப்படி கத்தாழை கொடுத்தா போதும். வீக்கெண்டுக்கு ஒன்லி கொடுங்க. கொடுக்கும்போது எல்லாத்தையும் அதாவது நல்ல சதப்பத்து உள்ள கத்தாழையாக பார்த்து கட் பண்ணி கொடுங்க. அதான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் தான் வந்து சத்து இருக்கும். கத்தாழை எடுத்து நீங்கள் கழுவி கொடுக்கணும் அவசியம் இல்லை, அப்படி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும். நீங்கள் கழுவும் போது அந்த நீரில் அந்த இதில் உள்ள ஜெல்லில் உள்ள இதெல்லாம் போயிடும். அதனால கழுவாமல் அப்படின்னு நீங்கள் எடுத்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா சவைச்சிட்டு சில இதை இப்படி வெளியே துப்பும். இதில் ஒன்றும் இல்லை, ஆனால் சவைச்சு நல்லா சாப்பிட்டுட்டான். இப்போ வந்து நம்ம ரைனோசர்ஸ்க்கு வந்து நம்ம கத்தாழை கொடுத்துட்டோம். இதை வந்து வீக்கெண்ட் ஒன்லி நீங்கள் வந்து உங்கள் ஆடுகளுக்கு நீங்கள் பண்ணலாம். இது வந்து குளிர் நேரங்களில் நீங்கள் பண்ணாமல் வெயில் நேரங்களில் பண்ணுறது நல்லது. என்ன ஒரு காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கத்தாழை வந்து குளிர்ச்சி. குளிர் நேரங்களில் நீங்கள் பண்ணும்போது அதுக்கு சப்போஸ் அது மூலியமா ஃபீவர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ குளிர் நேரத்தில் பண்ணாமல் கொஞ்சம் வெயில் நேரத்தில் பண்ணுங்க. எங்களோட எல்லா வீடியோஸ் மாதிரி இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க Al-Shaji Farm அப்படிங்கிற எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருப்பின் என்னோட நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. சில நேரங்களில் பிஸியா இருக்க நேரத்தில் கால் அட்டன் பண்ண மாட்டேன். அப்படி நான் கால் அட்டன் பண்ணல அப்படின்னா அதே நம்பர்ல வாட்ஸ்அப் இருக்கு. எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் ஃப்ரீயானவரை கண்டிப்பான முறையில் பதிலளிப்பேன்.